ஸோ நான் doctor Rufus Demel, consultant interventional cardiologist. So நாங்கள் மதுரை தேவகி ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறோம். ஸோ பல்மனரி எம்போலிசம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நுரையீரலுக்கு போகக்கூடிய இரத்த குழாயில் அடைப்பு வர்றது தான் நம்ம பல்மனரி எம்போலிசம்னு சொல்கிறோம். அதற்கான உடனடியான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக அந்த கட்டியை கரைக்கக்கூடிய மருந்தை கொடுத்து கரைக்கிறது அதற்கான பெர்மனன்ட் சொல்யூஷன். ஸோ நிறைய பேர் அந்த டைமை மிஸ் பண்ணிடுறாங்க. அதை மிஸ் பண்ணும்போது அது கிளாட்ஸா லங்ஸ்ல இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள்ல இருக்குது. ஸோ ரொம்ப நாள் கழிஞ்சு வர்றவங்களுக்கு நம்ம அந்த கிளாட்டை ரிமூவ் பண்ணக்கூடிய சர்ஜரியும் பண்றோம். சிலவங்க அதையும் கடந்து பெர்சிஸ்டன்ட் பல்மனரி ஹைப்பர் டென்ஷனா நம்மகிட்ட ப்ரெசென்ட் பண்றாங்க. ஸோ அப்படி ப்ரெசென்ட் பண்றவங்களுக்கு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மெடிசின் மட்டும்தான். இப்போ மெடிசின் மட்டும் கொடுக்குறோம், குணம் ஆகலை, அவங்களுக்கு அடுத்த லெவல் ஆஃப் ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு போறது. ஸோ டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்றது ஒரே நாளையிலையோ ரெண்டு நாளையிலையோ நடக்கக்கூடிய ப்ரொசீஜர்ல அது கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும். ஸோ இந்த நேரத்துல இப்போ தொந்தரவு இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன ட்ரீட்மெண்ட், மருந்து ரெஸ்பாண்ட் பண்ணாதவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, அட்ரியல் ஃப்ளோ ரெகுலேட்டர்னு ஒரு டிவைஸ் இருக்கு. அது என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஹார்ட்ல இருக்கக்கூடிய left and right and left chambers கிடையா பொறுத்து முடியும்போது ரைட் ஹேண்ட் லெஃப்ட் சேம்பர்ஸுக்கு அது ஆர்டிஃபிஷியல் ஒரு ஷண்ட் கிரியேட் பண்ணும். ஸோ அதனால பேஷண்ட்டுக்கு தொந்தரவுகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய. இது ஒரு கியூரேட்டிவ் ட்ரீட்மெண்ட், அதை நோய்க்கு குணப்படுத்தக்கூடிய ட்ரீட்மெண்ட் இல்லை, பட் தொந்தரவை கம்மி பண்றதுக்காக கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட். என் பேரு DR.X.RUFUS DEMEL.
Pulmonary என்ஆர்டரெக்டமி, அதாவது அந்த ஓல்டு கிளாட் கட்டியா ரத்த குழாயோட சேர்ந்து இருக்க அந்த கிளாட் அப்படியே எடுக்கணும். எடுத்து புது ரத்த குழாய் மாதிரி அதை ஃபார்ம் பண்ணி அதை மேல பேட்ச் எல்லாம் போட்டு அந்த ரத்த குழாயை பெருசு. இதுக்கு பேர் பல்மனரி த்ரோம்போ எண்டார்டரெக்டமி. இது ஒரு டிமாண்டிங் ப்ரொசீஜர். நிறைய சென்டர்ஸ் எல்லாம் பண்றது இல்லை. இதே மாதிரி ஒரு பேஷண்ட் எங்களுக்கு ஹைதராபாத்ல ஆக்சிடென்ட் ஆகி மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸ், அவங்க நெக்லெக்ட் பண்ண பேஷண்ட் 4 வருஷத்துக்கு அப்புறம் ஊருக்கு வந்தாங்க. பல சென்டர்ஸ் அணுகி ஆப்ரேஷன் பண்ணல. ரீசென்ட்லி மேரேஜ் வேற, லவ் மேரேஜ் வேற, வீட்லயே நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு பேஷண்ட் அங்கே ரீசெண்டா இங்கேயும் பல சென்டர்ஸ் போயிட்டாங்க, எங்கேயும் பண்ணல, யாருமே சர்ஜரி ஆப்ஷன். அந்த பேஷண்ட் நம்ம இங்க பல்மனரி எண்டார்டெக்டமி பண்ணோம். காலையில் ஆப்ரேஷன் ஆரம்பிச்சு ராத்திரி 11 மணி, 11 மணிக்கு திருப்பி ப்ளீடிங், திருப்பி 3 மணி, திருப்பி கண்டினியூ பண்ணி 3 மணி ஆச்சு. பேஷண்ட் இன்னைக்கு 4-5 மந்த்ஸ் ஆயிடுச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா 2-3 ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு ஸ்டெப் வந்தாங்க. இன்னைக்கு 1 கிலோமீட்டர் வாக் பண்ணி ரன் பண்ணி போவோம். அதனால சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாத ஒரு பேஷண்ட்டுக்கு தான் இந்த மாதிரி சர்ஜரி பண்ணக்கூடிய ஸ்டேஜ்ல வந்தாங்கன்னா சர்ஜரி சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும்.
நம்ம ஹாஸ்பிட்டல்ல அதை நல்லா பண்றாங்க.
அது Age is not. Venous.